மாண்புமிகு அம்மா அவர்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கு நிறுத்தப்பட்டு உங்களுடைய அன்பான ஆதரவை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும், அதற்கு பின்னால் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராகவும் 11 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வைத்து இந்த பகுதிக்கு வர வேண்டிய நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த பெருமை மாண்புமிகு TTV Dinakaran sir அவர்களையே சாரும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் நம்முடைய மாவட்டத்திலிருந்து எங்கும் செல்லவில்லை. பல மாவட்டங்களுக்கு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கொண்ட தணிக்கை ஏன் ஆரம்பித்தார்? பதவியை பெற்றுத்தந்த சின்னம்மா அவர்களுக்கு செஞ்ச துரோகம், TTV சாருக்கு செஞ்ச துரோகத்தின் காரணமாக அந்த துரோகியை நாட்டை விட்டு இல்ல, அரசியல் விட்டே விரட்டுகின்ற இயக்கமாகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது என்பதனை இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.